நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குரு பெயர்ச்சியில் உச்சம் தொடப்போகும் மூன்று ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குரு பெயர்ச்சி எப்போ அப்படிங்கிறத பார்த்துருவோம். குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினைந்தாம் தேதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி நமக்கு வருகின்றது. நம்ம சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு ஆவலாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி தான். ஏன்னா சனி பெயர்ச்சி இரண்டரை வருட காலம், குரு பெயர்ச்சி ஒரு வருட காலம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சனி பகவான் நமக்கு கெடு பலன்கள் கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் அந்த நேரத்தில் குரு வந்து நல்ல நிலையில் நமக்கு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்கள் மட்டும்தான் நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் தான் குரு பகவான். அந்த குரு பெயர்ச்சியில் இந்த மூன்று ராசிகளுக்கு ரொம்பவே நல்ல அற்புதமான பலன்களை பெற்றுத்தரப்போகின்றார். அந்த மூன்று ராசிகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியாங்க, ஐயோ சனி பகவான் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காரு, இப்போ குரு பகவான் வந்து என்னதான் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி பலருக்குமே மனசுல ஒரு சஞ்சலம் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை வருட காலம் அவங்களுக்கு ஒரு கஷ்ட காலம்தான். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய முதல் ஒரு வருட காலம் அவங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க எவ்வளவுக்கு அவ்வளோ சிறப்பாக தங்களோட வாழ்க்கையை அமைத்து கொள்கிறார்களோ அடுத்த வர ஒன்றரை வருட காலம் கஷ்ட காலத்தை ரொம்பவே எளிமையாக கடந்து விடலாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான காலத்தில் அவங்களுக்கு ஏற்பட போகும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல குடும்பம். ஒருத்தவங்களுக்கு குடும்பம் ரொம்பவே நல்லா இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தாலே அவங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வெளியில் போய் வேலை செய்கிறவங்க நிம்மதியாக போய் வேலை செய்வாங்க. அதனால் குடும்பஸ்தானம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை விஷயத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. தனுசு ராசி பெண்கள் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையான ஆண்கள் ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க உங்களுக்கு.
இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் எந்தெந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகின்றதோ அவர்களுக்கு உடனே மறு வருடம் வருவதற்குள், அடுத்த மே மாதம் வருவதற்குள் குழந்தை செல்வமும் விரைவாகவே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலம்தான் இது.
வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிப்ரவரியில் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் ஏற்படும். சுப காரியங்கள் இதெல்லாம் சிறப்பான முறையில் நடக்கும். புது வண்டி வாகனங்கள்லாம் நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய வீடு, ஏற்கனவே நீங்கள் ஒரு வீடு க இருந்தாலும் மற்றொரு வீடு வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் பொருளாதாரம் நல்லா இருக்குது, தொழில் வளம் சிறப்பாக இருக்குது, வா குடும்பஸ்தானம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. எல்லாமே அருமையான ஒரு காலம் இந்த ஒரு வருஷம். நீங்கள் ரொம்பவே சீக்கிரமாக இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டி பண்ண முடியுமோ பொருளாதார ரீதியாக, குடும்பத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் உடனே உடனே நடத்தணுமோ அது அனைத்தையுமே இந்த ஒரு கா ஒரு வருட காலத்தில் நீங்கள் சிறப்பாக செய்யும்போது உங்கள் வாழ்க்கை அடுத்த வர ஒன்றரை வருஷம் ரொம்ப எளிமையாக போயிடும். ரொம்ப பெரிய கஷ்டங்கிறது சனி பகவான் கொடுக்கவே மாட்டார்.
மேலும் இந்த ஒரு வருட பெயர்ச்சி காலம் உங்களுக்கு எல்லா ஆற்றல்களும் எல்லா நல்ல விஷயங்களும் சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும் போது காரிய வெற்றி என் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு வருட காலம் நீங்கள் வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். இந்த குரு பகவான் அருளால் உங்களுக்கு இது ஒரு பொற்காலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கடக ராசிக்காரவங்க கடந்த ஐந்து வருடங்களாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டாங்க. நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய ஆசைப்பட்டது எதுவுமே நடந்திருக்காது. அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதும் இன்னும் சரியாக அந்த அளவுக்கு வரலை அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் அவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அது அனைத்துமே முடிவுக்கு வந்துருச்சு. உங்களுக்கான காலம்தான் இது. தொழில் சிறப்பாக இருக்கும், குடும்பம் ரொம்பவே நல்லா இருக்கும், குழந்தைகள் வந்து குழந்தைகளால் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. சுப விரயம் ஏற்படும், பண வரவு ஏற்படும். தை மாதத்தில் நல்ல லாபம் ஏற்படும். திருமணம் ஆகாத கடகராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. ஒரு சிலர் வந்து குழந்தைகள்லாம் ஒரு சில பொருட்கள்லாம் ஆசைப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பாங்க. அந்த காலமெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருங்க. உங்கள் குழந்தைகளுக்கு விருப்பப்பட்ட பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் வீட்லேயும் சரி குடும்பம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த காலத்தில் கண்டிப்பாக உடல் நலத்தில் கொஞ்சம் சற்று கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சிறப்பாக இருக்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அம்மன்கள் பிரசித்தி பெற்றதாக இருப்பாங்க. உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மேலுமே சிறப்பாக இருக்கும் இந்த ஒரு வருட காலம்.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவடைய போகின்றது. ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்குறார், குரு பகவானும் நல்ல பலன்கள் கொடுக்குறார். இது வரைக்கும் உங்கள் உடம்புல இருந்து வந்த நோய்கள் தீரப்போகுது. கடந்த ரெண்டரை வருட காலமாக ஏதோ ஒரு நோய் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த நோய்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலக போகின்றது. மன தைரியம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதுவும் இப்போ சாதாரணமாக ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதிக சம்பளத்தில் மற்றொரு சிறப்பான வேலைகளும் கிடைக்கும். பண வரவு இருக்கும். கடன் தீரப்போது. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்பட போகின்றது. சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு உண்டு. ரொம்ப நல்ல காலமாக இருக்குது. இந்த காலத்தில் உங்களுக்கு மேலும் இந்த நல்ல பலன்கள் அதிகரிக்க வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கட்டாயம் கிடைக்கும்.
இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு காலம் தான். இந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட வளர்ச்சியை அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்து சனி பெயர்ச்சி காலத்தில் அது உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.